எருசலேமில் பெதஸ்தா என்ற ஒரு குளம் இருந்தது. பெதஸ்தா என்றால் கருணையின் வீடு என்று பொருள். ஒரு காலத்தில் கர்த்தருடைய தூதன் இறங்கி வந்து தண்ணீரை கலக்குவான். அந்த நேரத்தில் முதலில் குளத்தில் இறங்குபவர் எந்த நோயிலிருந்தும் குணமடைவார் என்று ஒரு கதை இருந்தது. நிச்சயமாக தேவதை எப்பொழுது இறங்கி தண்ணீரை கலக்குவான் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே பலர் இங்கே சுற்றி காத்திருந்தனர். கூடுதலாக பார்வை குறைபாடுகள் அல்லது இயக்க சவால்கள் உள்ள நபர்கள் முதலில் உள்ளே நுழைய போட்டியிட வேண்டியதாயிருந்தது. இன்றைய செய்தியில் 38 ஆண்டுகளாக படுக்கையில் இருந்த ஒருவர் ஒரு நோயால் அவதிப்பட்டார். ஒரு விடுமுறை நாளில் இயேசு இங்கு வந்து நோயாளியை பார்த்தார். அவரது சுற்றுப்புறத்தை பார்த்தபோது இந்த நபர் நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருப்பதை இயேசு உணர்ந்தார். கர்த்தர், நீங்கள் குணமடைய விரும்புகிறீர்களா என்று கேட்டார். நீங்கள் ஒரு நோயாளியாக இருந்தால் நான் குணமடைய விரும்புகிறேன் என்று நீங்கள் இயல்பாகவே கூறுங்கள். ஆனால் இந்த நபர் சற்று வித்தியாசமாக பதிலளித்தார். தண்ணீர் கலக்கப்படும்போது யாரும் என்னை குளத்தில் விடுவதில்லை. நான் போகும்போது மற்றவர்கள் முதலில் குளத்தில் அடியெடுத்து வைக்கிறார்கள். ஒருவேளை அவருக்கு என்ன முக்கியம் என்று தெரியாமல் இருக்கலாம். வாழ்க்கையில் குணமடைவதை விட முதலில் தண்ணீரில் இறங்குவதையே வாழ்க்கையின் குறிக்கோளாக இருப்பது போல, இயேசு அவருக்காக குளத்தை கலக்கவில்லை. நகரும் தண்ணீருடன் அவரை குளத்தில் தூக்கவில்லை. அவர் நோயாளியிடம் உங்கள் பாயை எடுத்துக்கொண்டு நட என்று மட்டுமே கூறினார். ஆச்சரியப்படும் விதமாக இயேசுவின் வார்த்தைகளை கேட்ட பிறகு அந்த மனிதன் தனது பாயை எடுத்துக்கொண்டு நடக்க முடிந்தது. ஆனால் பைபிள் இந்த நாள் ஓய்வு நாள் என்று கூறுகிறது. சில யூதர்கள் ஓய்வு நாளில் உங்கள் படுத்திருந்த பாயை சுமக்கக்கூடாது என்று கூறி 38 வருடங்களாக அசையாமல் இருந்த ஒரு மனிதன் நடப்பதைக் கண்டனர். குணமடைந்தவர் ஏன் 38 வருடங்களாக குணமடைந்த என் உடலை நீங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்க முடியவில்லை. சட்டத்தை மீறியதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டால் அவர் வெட்கப்பட்டார். எனவே அவர் என்னை குணமாக்கியவர் என்னை நடக்க சொன்னார் என்று மட்டுமே கூறினார். பின்னர் இயேசு மீண்டும் கோவிலில் அந்த மனிதனை சந்தித்த பிறகு, இனிமேல் பாவம் செய்யாதே, ஆனால் உனக்கு எதுவும் மோசமாக நடக்காது என்று கூறினார். பின்னர் குணமடைந்த மனிதன் யூதர்களிடம் சென்று இயேசு தான் தன்னை குணப்படுத்தினார் என்று அவர்களிடம் கூறினார். பின்னர் யூதர்கள் இயேசுவை துன்புறுத்தத் தொடங்கினர்.
அவர் ஓய்வு நாள் சட்டத்தை கடைபிடிக்கவில்லை என்று கூறினார்.
எல்லோரும் ஒரு அற்புதம் நடந்தால் பலர் இயேசுவை நம்புவார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். இருப்பினும் இன்றைய செய்தியை பார்க்கும்போது அது அப்படி தெரியவில்லை. குணமடைந்த நபர் இயேசுவை குற்றம் சாட்டினார். மேலும் இயேசு சட்டத்தை மீறியதற்காக யூதர்கள் கோபம் அடைந்தனர். யோவான் 1:10 சொல்கிறது, ஒளி இருளில் வருகிறது, ஆனால் இருள் அதை வெல்லவில்லை. ஒருவேளை இயேசு குணமடைந்த நபரிடம் மீண்டும் பாவம் செய்யாதே என்று சொன்னபோது இருளை வெல்லும் ஒளியாக கர்த்தரை பின்பற்ற சொல்லவில்லையா? இன்றைய செய்தியை கேட்கும் போது நாம் அனைவரும் அற்புதங்களை அனுபவிப்பதை தாண்டி ஒளியாகிய இயேசுவை பின்பற்றும் வாழ்க்கையை வாழ்வோம் என்று நம்புகிறேன்.